இந்த செஷனில் என்ன பார்க்க போகிறோன்னா salient features of the constitution, ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பின் சிறப்பம்சங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன இருக்குது, ஓகேங்களா? இந்தியன் கான்ஸ்டியூஷனா லாஸ்ட் கிளாஸில் நம்ம பார்த்துருப்போம், ஓகேங்களா? பேசிக்கான விஷயம் டெமோக்ரஸினா என்ன, தென் லிபர்ட்டினா என்ன, ஈக்குவாலிட்டினா என்ன, ஃப்ராட்டர்னிட்டினா என்ன, ஸோ இந்த மாதிரி சில பேசிக்கான விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். இதில் இந்தியா வந்து என்னென்ன சிறப்பம்சங்கள் கொண்டு இருக்குது, ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவான வார்த்தைகள், ஓகேங்களா? ஆனால் கிளாஸில் பார்க்க போகிறது இந்தியாவில் வந்து என்னென்ன சிறப்பம்சம் இருக்குது, ஓகேங்களா? அதை பற்றி தான் நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து என்னென்ன சிறப்பம்சங்கள்லாம் கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா the topic salient features of the constitution, இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு அம்சங்கள், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு Indian constitution longest written constitution, ஓகேங்களா? நீளமான எழுதப்பட்ட அரசியல் அமைப்பு, ஓகேங்களா? அதாவது நம்ம கான்ஸ்டியூஷன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் நம்ம எழுதணும்னு வச்சிங்களேன், நம்ம 1947இல் சுதந்திரம் வாங்கணும், ஓகேங்களா? ஆனால் நம்ம 1950இல் தான் நம்ம கான்ஸ்டியூஷனை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? அடாப்ட் பண்ணது 26 நவம்பர் 1949, ஓகேங்களா? ஆனால் அதை நடைமுறைக்கு வந்தது 26 ஜனவரி 1950, ஓகேங்களா? பட் ஆனால் இந்த டூ இயர்ஸ் வந்துன்னா 2 வருடம் 11 மாதங்கள் 18 நாட்கள் வந்து நம்ம கான்ஸ்டியூஷனை வந்து எழுதியிருக்கோம், ஓகேங்களா? 2 வருஷமாக நம்ம கான்ஸ்டியூஷன் எழுதியிருக்கோம், ஓகேங்களா? ஏன் இவ்வளோ நாள் ஆணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, எதுக்காகனா நம்ம வந்து கிட்டத்தட்ட 60 கண்ட்ரியை வந்து 60 கண்ட்ரியோட ரெஃபரன்ஸை எடுத்துகிட்டு அதுலேருந்து நம்ம வந்து கான்ஸ்டியூஷன் கிரியேட் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? ஸோ இந்தியா is the என்னென்னா லாங்கஸ்ட் ரிட்டன் கான்ஸ்டியூஷன், ஓகேங்களா? அண்ட் இந்த மொத்தம் நம்ம கான்ஸ்டியூஷன் எழுதினப்ப மொத்தம் எத்தனை ஆர்டிகல் இருந்துச்சுன்னா 395 ஆர்டிகல்ஸ் இருந்துச்சு, ஓகேங்களா? தென் மொத்தம் 8 ஷெட்யூல் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா longest written constitution. Then second point என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து blend of rigidity and flexibility, இறுக்கம் நெகிழ்வுத்தன்மை இரண்டும் கொண்ட தனித்துவம். இதை எப்படி நம்ம சொல்கிறோன்னா, இப்போ நீங்கள் அமெரிக்காவை எடுத்துட்டேன்னு வச்சுங்களேன், அங்கே வந்து கான்ஸ்டியூஷன் எப்படின்னா ரொம்ப ரிஜிடிட்டியாக இருக்கும், ஓகேங்களா? இது வரைக்குமே அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கான்ஸ்டியூஷன் நம்ம வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 அமெண்ட்மெண்ட்டாக நம்ம தான் பண்ணியிருக்காங்க. அவங்க கான்ஸ்டியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா 17வது செஞ்சுரியிலோ 18வது செஞ்சுரியிலே எழுதிட்டாங்க, ஓகேங்களா? பட் ஆனால் நம்ம கான்ஸ்டியூஷன் எழுதுனது எப்படின்னா 1947இல் ஆரம்பித்து 49இல் நம்ம முடித்தோம். ஆனால் நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம்னா கிட்டத்தட்ட இப்போ ரீசெண்டாக 106வது அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம்.
பட் ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு 14 15 அமெண்ட்மெண்ட்டுக்குள்ளே தான் அதை பண்ணியிருக்காங்க. ரீசன் என்னென்னா அவங்களோட கான்ஸ்டியூஷனோட ரொம்ப ரிஜிடாக இருக்கும், அதை சேஞ்ச் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம். பட் ஆனால் நம்ம இதில் வந்து ரிஜிடும் இருக்கும், அதே சமயத்தில் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். இந்த ஃப்ளெக்சிபிலிட்டியான விஷயம் வந்து நம்ம எங்கேருந்து எடுத்துருப்போம்னா யூகேலேருந்து எடுத்துருப்போம், ஓகேங்களா? யூகே பார்லிமெண்ட்டு இங்கிலாந்துலேருந்து எடுத்துருப்போம். அங்கே கான்ஸ்டியூஷன் வந்து டக்கு டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க, அடுத்தடுத்தது ஈஸியாக அவங்களால சேஞ்ச் பண்ண முடியும். பட் ஆனால் அமெரிக்கா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிஜிடாக இருக்கும், யூகே வந்து ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம ரெண்டு கண்ட்ரியை ஃபாலோ பண்ணி அவங்களோட கான்ஸ்டியூஷனே ரெஃபர் பண்ணி, யூகேவோட கான்ஸ்டியூஷனே ரெஃபர் பண்ணி, யூஎஸோட கான்ஸ்டியூஷனே ரெஃபர் பண்ணி நம்ம என்ன பண்ணிட்டோம், the blend of rigidity and flexibility. அதாவது இறுக்கமாகவும் இருக்கும், அதே டைமில் நெகிழ்வுத்தன்மையும் இருக்கும், ஓகேங்களா? இது ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு சில பகுதிகளை வந்து ஈஸியாக வந்து திருத்தம் கொண்டு வந்துடலாம். ஆனால் ஒரு சில பகுதிகளை திருத்தம் கொண்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஈஸியாக வந்து பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பில்லு க்ரியேட் பண்ணுறாங்க, ஒரு கான்ஸ்டியூஷனில் வந்து ஒரு பில்லு க்ரியேட் பண்ணுறோம், ஆர்டினரி பில்லு அப்படின்னு சொல்லலாம் நம்ம பார்ப்போம். மசோதாலாம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஈஸியாக பாஸ் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இதுவே ஒரு கான்ஸ்டியூஷனை அரசியலமைப்பையே வந்து அவங்க திருத்தம் கொண்டு வராங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதில் எப்படின்னா ஒரு பார்லிமெண்ட்டில் வந்து மெஜாரிட்டி எடுக்கணும். எவ்வளோ மெஜாரிட்டி இருக்குன்னா 3ல் 2 பங்கு மெஜாரிட்டி வந்து ஓட் பண்ணியிருக்கணும். அது போக அது லோக்சபாலையும் எடுத்து பாஸ் ஆகிருக்கணும், ராஜ்யசபாலையும் பாஸ் பண்ணாதான் அந்த பில்லு வந்து பாஸ் ஆகும், ஓகேங்களா? இது வந்து ஒரு டைப் ஆஃப் அமெண்ட்மெண்ட், கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டை இப்படி பண்ணுவாங்க. ஒரு சில டைப் ஆஃப் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் ஒரு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா, இல்லை ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை வந்து சேஞ்ச் பண்ணணும், இல்லை ஃபெடரலிசம் கூட்டாட்சி முறையில் வந்து ஏதோ ஒரு கஷ்டமான ஒரு சின்ன சேஞ்சஸ் கொண்டு வரணும்னா இது எல்லாமே ஃபெடரலாக இருக்குது, ஃபெடரல் பிரின்சிபல்ஸை டச் பண்ணுறது, இந்தியா முழுக்க சேஞ்ச் கொண்டு வரணும் அப்படின்றக்கப்ப இந்த மாதிரி அமெண்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில மொத்தம் 28 மாநிலங்கள் இருக்குன்னா அதில் வந்து பாதி மாநிலத்துக்கு மேலே வந்து ஒப்புதல் தெரிவித்தாதான் அங்கே அந்த கான்ஸ்டியூஷனை வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த unique of blend of rigidity and flexibility means நம்ம அரசியலமைப்பை வந்து ஒரு சில பகுதியில் வந்து ஈஸியாக சேஞ்ச் பண்ணிடலாம், ஒரு சில பகுதியில் வந்து சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பம்சமும் கொண்டது தான் நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட் கிளாஸில் நம்ம பார்த்துருப்போம், ஓகேங்களா? இந்த வார்த்தைகள்லாம் பார்த்துருப்போம், sovereign, socialist, secular, democratic and republic, ஓகேங்களா? இறையாண்மை, ஓகேங்களா? சமதர்மம், செக்குலர் மதசார்பன்மை, மக்களாட்சி மற்றும் குடியரசு, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சில வேர்ட்ஸை வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸில் வந்து நான் இந்த ஒவ்வொரு இதுக்கும் குடியரசுனா நம்ம நாட்டோட தலைவரை வந்து நாமளே தான் செலக்ட் பண்ணி அங்கே நிற்க வைக்கிறோம், ஓகேங்களா? நம்ம நாட்டோட தலைவர் யாருன்னா பிரசிடென்ட், ஓகேங்களா? ஸோ பிரசிடெண்ட்டை வந்து நம்ம தான் செலக்ட் பண்ணோம்னா, நம்ம டேரெக்டாக செலக்ட் பண்ணுறோம்னா டேரெக்டாக செலக்ட் பண்ணல, யார் செலக்ட் பண்ணாங்கன்னா நம்ம வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வச்சு அவங்க மூலயமா செலக்ட் பண்ணுறது தான் இந்த குடியரசு, ஓகேங்களா? இன்டெரக்டாக நம்ம இது பண்ணுறது. அதேமாதிரி நம்ம டெமோக்ராட்டிக் தான் டேரக்ட் டெமோக்ராட்டிக்கான்னு கேட்டால் இன்டைரக்ட் டெமோக்ரஸி தான். நம்ம வந்து ஓட்டு போட்டு ஒருத்தங்களை தேர்ந்தெடுத்து அவங்கள நம்ம சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நமக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வராங்க, ஓகேங்களா? தென் சாவரின் நான் சொல்லியிருந்திருப்பேன். சாவரின்னா சுப்ரீம், ஓகேங்களா? மேலாந்த, ஓகேங்களா? நம்ம நாட்டு நம்ம தான் ஆள முடியும், ஓகேங்களா? நம்மளை வந்து யாருமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. வேறு எந்த ஒரு நாடும் நம்மளை வந்து ஆட்சி பண்ண முடியாது. நம்மளை வந்து இது பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இதுதான் இந்த சாவரினோட மீனிங். சோசியலிஸ்ட்டுன்றப்ப நம்ம வந்து எப்படின்னா ஒரு கேபிட்டலிசம், சோசியலிசம் அப்படின்லாம் பேசுவோம், ஓகேங்களா? இந்த சோசியலிசம் பார்த்தீங்கன்னா நம்மளோட நாட்டோட ரிசோர்ஸை வந்து சமமாக பிரித்து எல்லா மக்களுக்கும் சேர்ந்தடைகிறது தான் சோசியலிசம். சோசியலிஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டோட பிரின்சிபலே தான். ஒரு ரிசோர்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ரிசோர்ஸை வந்து நம்ம எல்லா மக்களுக்கும் சம பங்காக பிரித்து கொடுக்கணும். அப்படி முடியாதவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா நலத்திட்டங்கள் மூலயமா நம்ம வந்து கொடுக்குறோம். டேக்ஸை வந்து பே பண்ணுறோம். அந்த டேக்ஸை வந்து கவர்மெண்ட்டுக்கு பே போகும். அந்த டேக்ஸ் மூலயமா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நலத்திட்டத்தை க்ரியேட் பண்ணி அதை வந்து முடியாத மக்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த sovereign, socialist, secular, democratic republic இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம கான்ஸ்டியூஷனில் இருக்குது, ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட், நாடாளுமன்ற ஆட்சி முறை. இந்த ஃபியூச்சர்ஸை நம்ம எங்கேருந்து எடுத்திருப்போம்னா பிரிட்டன்லேருந்து தான் எடுத்திருப்போம். ரீசன் என்னென்னா உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து 1947 சுதந்திரம் வாங்கினோம். அதுக்கு முன்னாடி ஒரு 200 வருஷம் யார் நம்மளை வந்து ஆண்டாங்கன்னா யூகே தான் ஆண்டு இருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம மோஸ்ட் ஆஃப் the constitution வந்து நம்ம எங்கேருந்து பேஸ் பண்ணி எடுத்திருப்போம்னா யூகே பேஸ் பண்ணி தான் எடுத்திருப்போம். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிலேட்டடாக உள்ள எல்லா கான்ஸ்டியூஷனும் நம்ம எங்கேருந்து எடுத்துருப்போம்னா யூகே பேஸ் பண்ணி தான் எடுத்திருப்போம். ஸோ இந்த பார்லிமெண்ட்ரி சிஸ்டம் ஆஃப் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் ஃபியூச்சர். இதுதான் எப்படின்னா ஒரு கவர்மெண்ட் வந்து எப்படி நடக்கணும், ஓகேங்களா, எந்த முறையில் நடக்கணும். அதேமாதிரி பார்லிமெண்ட்னா பார்லிமெண்ட்டில் எந்த முறையில் வந்து நம்ம பில் பாஸ் பண்ணணும், ஸோ எப்படி சட்டத்தை வந்து கிரியேட் பண்ணுறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையுமே இதில் வந்து பேசியிருப்பாங்க, ஓகேங்களா? Then parliamentary system of government வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்ட்ரல் லெவலில் மட்டும் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸ்டேட் லெவல்லையும் நம்ம அதான் ஃபாலோ பண்ணுறோம், ஓகேங்களா? ஸ்டேட்டில் சென்ட்ரல் லெவலில் பார்லிமெண்ட்டுன்னு இருக்குது, ஸ்டேட் லெவலில் என்ன இருக்குன்னா ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளின்னு இருக்குது, ஓகேங்களா? தென் லோக்சபா இருக்கும், ஓகேங்களா? அது வந்து கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ். இங்கே கவுன்சில் இருக்கும், அதாவது ஸ்டேட் லெவலில் கவுன்சில், லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்மோ அங்கே வந்து ஸ்டேட்ஸ்ன்னு போவோம், கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ்னு சொல்லுவோம், அதான் ராஜ்யசபான்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த சிஸ்டம் ஆஃப் கவர்மெண்ட்டை வந்து நம்ம வந்து இங்கே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், ஓகேங்களா? நாடாளுமன்ற ஆட்சி முறை இங்கே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிட்டிசன்ஷிப், ஓகேங்களா? ஒற்றை குடியுரிமை. இது வந்து ரொம்ப முக்கியமான ஃபியூச்சர். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம வந்து சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் நான் ஒரு லாஸ்ட் செஷனில் நான் சொல்லியிருந்திருப்பேன், சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம நாடு பார்த்திங்கன்னா ஒரு 14 மாகாணங்களாக இருந்தாங்க, 500க்கு மேலே வந்து பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸாக இருந்தாங்க. அந்த பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸாக இருக்கிறப்ப யார் வந்து நம்ம எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிருப்பாருன்னா நம்ம இவர் வல்லபாய் பட்டேல் சார் தான் என்ன பண்ணியிருந்திருப்பாருன்னா எல்லா இடத்துக்கும் போய் நம்ம இந்தியான ஒன்றா இருப்போம், நீங்கள் இங்கே இருங்க, உங்களுக்கு எல்லா விஷயமும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒருங்கிணைச்சு வச்சுருப்பார், ஓகேங்களா? இப்போ இந்த சிட்டிசன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாட்டுக்கும் ஒரு நீங்கள் இந்தியான்னு சொல்லி ஒரு சிட்டிசன்ஷிப்பு, அதேமாரி தமிழ்நாடுன்னு சொல்லி ஒரு சிட்டிசன்ஷிப், ரெண்டு சிட்டிசன்ஷிப் கொடுத்தீங்கன்னா அது என்ன ஆகும்? இதில் வந்து தான் வகுப்புவாதம், ஓகேங்களா, கம்யூனலிசம், ரீஜனலிசம் வந்து கிரியேட் ஆகும், ஓகேங்களா? It affects என்ன ஆகும்? ஃப்ராட்டர்னிட்டியை வந்து அஃபெக்ட்ஸ் பண்ணும், ஒரு ஒற்றுமையை வந்து பிரிக்கும். அதனால தான் இந்தியா என்ன பண்ணாங்கன்னா சிங்கிள் சிட்டிசன்ஷிப்பாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. நம்ம இந்த சிட்டிசன்ஷிப்ன்றத கான்செப்டை எங்கேருந்து எடுத்திருப்போம்னா அமெரிக்காட்டேருந்து தான் எடுத்திருப்போம். ஆனால் அமெரிக்கா வந்து என்ன வச்சுருப்பாங்கன்னா டபுள் சிட்டிசன்ஷிப் வச்சுருப்பாங்க, இரட்டை குடியுரிமை வச்சுருப்பாங்க, ஓகேங்களா? ஒன்று அவங்க வந்து ஸ்டேட்டுக்கும் ஒரு குடியுரிமை கொடுத்துருப்பாங்க, தென் அமெரிக்கான்னு சொல்லி அதாவது சென்டருக்கு ஒரு டோட்டலாக ஒரு குடியுரிமை கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம அமெரிக்காவை பார்த்தா சிட்டிசன்ஷிப் கான்செப்டே எடுத்திருப்போம். ஆனால் அங்கே வந்து டபுள் சிட்டிசன்ஷிப் எடுத்திருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை, சிங்கிள் சிட்டிசன்ஷிப் தான் வச்சுருப்போம். ரீசன் என்னென்னா ஒரு சிங்கிள் சிட்டிசன்ஷிப் கொடுத்தா தான் அவங்களுக்கு வந்து இந்த இந்தியான்னு இந்த உணர்வு வரும், ஓகேங்களா? அந்த இந்தியான உணர்வு வந்தால் தான் அவங்க வந்து இங்கே வந்து இந்த ஒரு ஃபைட்டு ஃப்ராட்டர்னிட்டி வந்து அஃபெக்ட் பண்ணாது, எல்லாருமே ஒற்றுமையாக இருப்பாங்க, சகோதரத்துவமாக இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம் சின்ன. இந்த இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா டைவர்சிட்டியான ஆஃப் the people இருப்பாங்க, ஓகேங்களா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட லாங்குவேஜஸ் பார்த்திங்கன்னா பல லாங்குவேஜஸ் இருக்குது. ஷெட்யூல் லாங்குவேஜே பார்த்திங்கன்னா 22 லாங்குவேஜ் இருக்குது. தென் எத்தனையோ மக்கள் இருக்காங்க, 28 மாநிலங்கள் இருக்குது. தென் அங்கே நார்த் ஈஸ்ட்லாம் போயிட்டீங்கன்னா அந்த நார்த் ஈஸ்ட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரைபல் பீப்புளுக்குள்ளேயே சப் ட்ரைப்ஸ் நிறையா இருப்பாங்க. தென் கேஸ்ட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் ஏகப்பட்ட கேஸ்ட் இருக்குது. ரிலீஜன் பார்த்திங்கன்னா 7 ரிலீஜன் இருக்குது. பட் இந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறத நம்மளை ஒன்றா இணைக்கிறது என்னென்னா இந்த சிட்டிசன்ஷிப் தான் இணைக்கிறது, ஓகேங்களா? ஸோ நம்ம இதுக்கே நம்ம டபுள் சிட்டிசன்ஷிப்லாம் கொடுத்தோன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்குள்ளேயே நம்ம சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சிருவோம். ஸோ அது மாதிரி ஆகக்கூடாது, அந்த ஃப்ராட்டர்னிட்டி வந்து அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த சிங்கிள் சிட்டிசன்ஷிப் வந்து வச்சுருப்பாங்க, ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமான இது வந்து யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ், ஓகேங்களா? வயது வந்தோர் வாக்குரிமை. இது வந்து நம்ம கான்ஸ்டியூஷனில் எங்கே சொல்லியிருக்காங்கன்னா ஆர்டிகல் 326, ஓகேங்களா? அந்த ஆர்டிகல் 326ல் அந்த யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸை பற்றி சொல்லியிருப்பாங்க. இது ஏன் ரொம்ப முக்கியம்னு வச்சுங்களேன், நம்ம அப்போ தான் நம்மளோட டெமோக்ராட்டிக், ஓகேங்களா? நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து முடிவு எடுக்கணும்னா நம்ம ஓட்டை வச்சு தான் நம்ம முடிவு எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம முடிவு எடுக்க முடியாது. ஸோ அதனால் இது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயங்கள் யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ்ன்றது. அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 18 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இந்த உரிமை கண்டிப்பாக உண்டு, ஓகேங்களா? அதாவது இந்த கேஸ்ட்டு, இந்த மதம், இந்த ரிலீஜன் அப்படின்னு எந்த பாகுபாடும் இல்லாமல், ஆண் பெண் அப்படின்னு எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லா சிட்டிசனுக்கும், ஓகேங்களா? இந்தியனாக இருந்தால் எல்லா சிட்டிசனுக்கும் அவனுக்கு 18 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அவனுக்கு கண்டிப்பாக ஓட்டு போடுற உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டிகல் 326ல் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இது வந்து ஒரு லீகல் ரைட், கான்ஸ்டியூஷன், இதை வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் ரைட், ஓகேங்களா? யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ்ன்றது ஒரு கான்ஸ்டியூஷனல் ரைட்டு, கான்ஸ்டியூஷனே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்டிகல் 326ல் கொடுத்துருக்காங்க. இப்போ வரப்போகிற எலெக்ஷனில் இப்போ நம்ம வந்து கண்டிப்பாக ஓட்டு போடணும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ஃப்யூச்சராக நம்ம பார்க்கப்படுது இந்தியன் அரசியலமைப்பில். ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துட்டோம்னா longest and written constitution, unique blend of rigidity and flexibility, then sovereign, socialist, secular, democratic and republic, parliamentary form of government, single citizenship and universal adult franchise. So இதை தாண்டி வேறு என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா independent and integrated judicial system. அதாவது நான் லாஸ்ட் செஷன் பார்த்துருப்போம், லெஜிஸ்லேட்டிவ்னு ஒன்று இருக்குது, எக்ஸிக்யூட்டிவ்னு ஒன்று இருந்துச்சு, ஜுடிஷியரின்னு ஒன்று இருந்துச்சு, ஓகேங்களா? ஆனால் இந்த லெஜிஸ்லேட்டிவ் தப்பு பண்ணுச்சு இல்லை எக்ஸிக்யூட்டிவ் தப்பு பண்ணால் யார் வந்து கேட்பாங்கன்னா ஆப்வியஸாக நீதித்துறை தான் வந்து கேட்பாங்க. ஆனால் நீதித்துறை வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கணும். அப்படி இண்டிபெண்ட்டாக இல்லாமல் யாரோ ஒரு கட்சியவோ இல்லை ஒரு ஆர்கனைசேஷனையோ ஒரு உயர் பதவியில் உள்ளவங்களையோ சார்ந்து இருந்துச்சுன்னா அங்கே நீதித்துறையை வந்து சரியாக வேலை பார்க்க முடியாது, ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம கான்ஸ்டியூஷனில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஜுடிஷியரிக்கு வந்து அதிக பவர் இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா அவங்க தான் வந்து தப்பு செஞ்சால் கேட்குறத அவங்க தான் வந்து கேட்க முடியும். ஸோ அதனால தான் இண்டிபெண்ட் அண்ட் இன்டகிரேட்டட் ஜுடிஷியரி அப்படின்பாங்க, ஓகேங்களா? சுதந்திரமான ஒருங்கிணைந்த நீதி அமைப்பு. இந்த இன்டகிரேட்டட் மீன்ஸ் எப்படின்னா, இந்தியாவில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது என்னென்னா சுப்ரீம் கோர்ட், உச்சநீதிமன்றம் இருக்கும். அடுத்தது ஹைகோர்ட் இருக்கும், உயர்நீதிமன்றம் இருக்கும். அது கீழே தான் நிறைய டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸ்லாம் இருக்கும். இது எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று இன்டகிரேட்டட், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்மளோட கான்ஸ்டியூஷனில் நம்மளோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அஃபெக்ட் ஆகிடுச்சுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்டுக்கும் போகலாம், ஓகேங்களா? ஹைகோர்ட்லேயும் போய் என்னோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து அடிப்படை உரிமைகள் வந்து பாதிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி அது ஹைகோர்ட்ஸ்லேயும் போயிட்டு நம்ம வந்து கேஸ் ஃபைட் பண்ணலாம். இல்லைனா நம்ம டேரெக்டாக சுப்ரீம் கோர்ட்லேயும் கூட ஃபைட் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அதனால தான் அந்த இன்டெகிரேட்டட் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ கான்ஸ்டியூஷன் உங்கள் ஃபண்டமெண்டல் ரைட் உரிமை வந்து போயிடுச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக ஹைகோர்ட்டில் போயிட்டு ஃபைல் பண்ணுறீங்க. ஹைகோர்ட்டில் வந்து உங்களுக்கு கரெக்டான நீதி கிடைக்கலனா நீங்கள் அடுத்ததாக என்ன பண்ணணும்னா சுப்ரீம் கோர்ட்டை போய் அப்ரோச் பண்ணலாம். ஸோ அதனால தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இன்டெகிரேட்டட் ஜுடிஷியரி சிஸ்டம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்தியாவில் வந்து சென்ட்ரல் லெவலில் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா இண்டிபெண்ட் சுப்ரீம் கோர்ட் எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்குது, ஓகேங்களா? ஹைகோர்ட்ஸ் வந்து நிறைய ஹைகோர்ட்ஸ் இருக்குது. For example Madras high court, Kerala high court, எல்லா மாநிலத்திலும் ஹைகோர்ட்ஸ் இருக்குது. பட் ஆனால் சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லெவலில் டெல்லியில் இருக்குது. ஸோ அது வந்து சென்ட்ரல் லெவல். தென் ஸ்டேட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹைகோர்ட் இருக்கும். சம் ஹைகோர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் பக்கத்தில் உள்ள யூனியன் டெரிட்டரி, நம்ம புதுச்சேரிக்கு வந்து நம்ம தமிழ்நாடு ஹைகோர்ட் தான் எடுத்து பண்ணுறாங்க. அதேமாதிரி சில ஹைகோர்ட்ஸில் பக்கத்தில் ஏதாவது ஒரு டெரிட்டரி யூனியன் டெரிட்டரி இருக்குன்னா அந்த கேஸ்லாம் வந்து அந்த மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே லட்சத்தீப் அங்கெல்லாம் போனால் அது யூனியன் டெரிட்டரி தானே, அங்கெல்லாம் எங்கே கேஸ் வரும்னா கேரளாக்குள்ளே அந்த மாதிரி தான் வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, ஓகேங்களா? அடுத்தது வந்து நம்ம கான்ஸ்டியூஷனில் வந்து முக்கியமான விஷயம் வந்துன்னா அடிப்படை உரிமைகள், ஓகேங்களா? Fundamental rights. இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து நம்ம எங்கேருந்து எடுத்துகிட்டு போனால் அமெரிக்காலேருந்து தான் எடுத்திருப்போம். அமெரிக்காவில் வந்து என்னன்னு இருந்துச்சுன்னா நம்ம பில் ஆஃப் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அந்த பில் ஆஃப் ரைட்ஸை தான் நம்ம இதை என்ன பண்ணியிருப்போம், அதை இன்ஸ்பயர் ஆகி தான் இங்கே வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அடிப்படை உரிமைகள்னு சொல்லி ஒரு விஷயத்தை நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரு குடிமகனாக இருந்தால் அவனுக்கு அந்த நாடு வந்து அந்த அரசு வந்து சில உரிமைகள் வந்து கொடுத்தாகணும், ஓகேங்களா? அந்த உரிமைகள் கொடுத்தாதான் அந்த அவனால் வந்து ஒரு சிட்டிசனுக்கு உண்டான ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் மாதிரின்னு வச்சுங்களேன். ஸோ அந்த உரிமைகளை வந்து கண்டிப்பாக அந்த நாடு கொடுத்தாகணும். அதேமாரி அந்த உரிமைகள் வந்து நாடு சரியாக கொடுக்கல, அரசு சரியாக கொடுக்கல அப்படின்னா அந்த சிட்டிசன் குடிமகன் என்ன பண்ணலாம்னா நேராக வந்து ஒரு ஜுடிஷியரியை வந்து அப்ரோச் பண்ணலாம். வெதர் it is ஹைகோர்ட்டாகவும் இருக்கலாம், சுப்ரீம் கோர்ட்டாகவும் இருக்கலாம். அவங்க டேரெக்டாக போய் அப்ரோச் பண்ணி எனக்கு இந்த மாதிரி என்னோட அடிப்படை உரிமை வந்து பாதிக்கப்பட்டுருச்சு, என்னோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸை நீங்கள் தான் இது பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம டேரெக்டாக வந்து ஹை கோர்ட்டை வந்து இது பண்ணலாம், ஓகேங்களா? தென் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கான்ஸ்டியூஷனில் எந்த பார்ட்டில் இருக்குன்னா பார்ட் 3ல் இருக்குது, ஓகேங்களா? பார்ட் 3 பகுதி 3ல் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது. இதில் வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸில் நம்ம பார்த்துருப்போம், ஈக்குவாலிட்டின்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்துருப்போம், ஓகேங்களா? அந்த ஈக்குவாலிட்டின்னு ஒரு விஷயத்த வந்து ரைட் டு ஈக்குவாலிட்டின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கும். அதில் வந்து ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஆர்டிக்கல் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா அப்படின்னு இருக்கும். தென் ஆர்டிக்கல் 15 வந்து என்ன சொல்லிங்கன்னா prohibition of discrimination on the grounds of religion, caste, sex அப்படின்னு சொல்லி பேசியிருப்போம். தென் ஆர்டிகல் 16 வந்து என்ன சொல்லியிருந்திருக்குன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி பேசியிருந்திருக்கும். தென் ஆர்டிகல் 17 என்ன பேசியிருக்குன்னா அன்டச்சபிலிட்டியை பற்றி பேசியிருக்கோம். தென் ஆர்டிகல் 18 என்ன பேசியிருக்குன்னா டைட்டில்ஸ், அபாலிஷன் ஆஃப் டைட்டில்ஸ் பார்த்தீங்களா, பட்டங்களை வந்து அபாலிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கோம், ஓகேங்களா? அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேயே ஒரு ரைட் டு ஈக்குவாலிட்டி பார்த்தோமா. அடுத்தது என்ன இருக்குன்னா ரைட் டு ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க, ஓகேங்களா? அதில் வந்து ஒரு 4 ஆர்டிகல் இருக்குது. என்னென்னா ஆர்டிகல் 19, ஓகேங்களா? அதில் வந்து freedom of thought, expression, belief அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் பேசியிருப்பாங்க. தென் ஆர்டிகல் 20 இருக்குது. ஆர்டிகல் 21, இதுதான் இந்த இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த ஆர்டிகல் 21க்கு எதிராக தான் நிறைய கேசஸ் வந்து ஃபைல் ஆகிட்டே இருக்குது, ஓகேங்களா? ரைட் டு லைஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆர்டிக்கலில் தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லிஸ்ட்டு நிறையா இருக்கும். Right to food, right to eat, ஓகேங்களா, right to sex, so right to information, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த ஆர்டிக்கலை தான் பேசியிருப்பாங்க, ஓகேங்களா? இது வந்து ஒரு முக்கியமான ஆர்டிக்கல், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து முக்கியமான ஆர்டிக்கல். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 22 இருக்கும். 23யும் 24ம் எதை பற்றி பேசியிருக்கோம்னா ரைட் அகைன்ஸ்ட் எக்ஸ்ப்ளாய்டேஷனை பற்றி பேசியிருப்பாங்க, ஓகேங்களா? எக்ஸ்ப்ளாய்டேஷனில் வந்து 24ல் என்ன பேசியிருப்பாங்கன்னா அந்த குழந்தை தொழிலாளர்களை பற்றி அதுக்கு எதிராக வந்து பேசியிருந்திருப்பாங்க. குழந்தை தொழிலாளர்கள் வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதில் நிறைய அமெண்ட்மெண்ட்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் ஆஃப் ரிலீஜியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்டாபிக் இருக்கும். அது வந்து அதில் என்னென்ன ஆர்டிகல் கவர் ஆகுனா ஆர்டிகல் 25லேருந்து 28 வரைக்கும் நம்ம எந்த ரிலீஜன் வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். அந்த ரிலீஜனில் வந்து நம்ம அது ரிலேட்டடாக அந்த எஜுகேஷன், மைனாரிட்டி எஜுகேஷன்லாம் இருக்குல்ல, அதை பற்றி பேசியிருந்திருப்பாங்க. ஸோ இந்த 25லேருந்து 28 வரைக்கும் இந்த விஷயத்தை பற்றி பேசியிருப்பாங்க, ஓகேங்களா? அதுக்கடுத்தது என்ன பேசியிருப்பாங்கன்னா ஆர்டிகல் 29, 30ல் என்ன பேசியிருப்பாங்கன்னா கல்ச்சரல் அண்ட் எஜுகேஷனல் ரைட்ஸை பற்றி பேசியிருப்பாங்க. தென் ஆர்டிகல் 32, ஓகேங்களா? அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஆர்டிகல். ஏன்னா நம்மளோட ரைட்ஸ் பாதிக்கப்பட்டுச்சுன்னா நம்ம வந்து கோர்ட்டை அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஆர்டிகல் 32ல் பேசியிருப்பாங்க, ஓகேங்களா? கான்ஸ்டியூஷனல் ரெமிடிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆர்டிகல் 32ன்றது ரொம்ப முக்கியமான கான்ஸ்டியூஷன், ஓகேங்களா? இவர் அம்பேத்கர் கூட அதை என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா சோல் ஆஃப் the constitution அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பார், ஓகேங்களா?
தென் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அடிப்படை கடமைகள். இந்த அடிப்படை கடமைகளை வந்து ஆரம்பத்தில் ஒரிஜினலாக நம்ம கான்ஸ்டியூஷனில் கிடையாது, ஓகேங்களா? இதை நம்ம எங்கேருந்து இன்ஸ்பயர் பண்ணி எடுத்துகிட்டு போனால் ரஷ்யாவை பார்த்து நம்ம எடுத்திருப்போம். இதை வந்து நம்ம கான்ஸ்டியூஷன் எங்கே வச்சுருந்துருப்போம்னா பகுதி 4 ஏல வச்சுருந்துருப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரிஜினலாக இந்த கான்ஸ்டியூஷனில் இந்த அடிப்படை கடமைகள்ன்றதே இல்லவே இல்லை. இதை லேட்டராக தான் நமக்கு வந்து இன்சர்ட் பண்ணாங்க. 1976இல் 42nd amendment ஆக்டில், ஓகேங்களா? 44வது அரசியல் திருத்த சட்டத்தில் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்திருப்பாங்க, ஓகேங்களா? தென் ஃபெடரல் ஆர் யூனிட்டரி, கூட்டாட்சி அல்லது ஒற்றையாட்சி, ஓகேங்களா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபெடரல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் தான், ஓகேங்களா? கூட்டாட்சி தான். சென்ட்ரு வந்து மேலே இருக்கும், அது கீழே கிளைகளாக பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டேட்ஸ் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த சென்ட்ருக்கும் ஸ்டேட்டுக்கும் உள்ள அந்த டேக்ஸ் பிரிக்கிறது, சென்ட்ரு வந்து நமக்கு வந்து சில ஃபண்டெல்லாம் கொடுப்பாங்க, கிராண்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த இதில் தான் ஃபெடரலிசம் தான் வந்து கூட்டாட்சியில் தான் இருக்கும். தென் அதேமாரி பவர்ஸ், ஓகேங்களா? சென்ட்ரல் பவர்ஸு, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி கூட்டாட்சியை பற்றி பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுதான் ஃபெடரல் அண்ட் யூனிட்டரி தான். Then balancing parliamentary supremacy with judicial review, ஓகேங்களா? நிதி சீராய்வு சமநிலை, நாடாளுமன்ற மேலாதிக்கம், ஓகே. இப்போ நான் சொன்னேன்ல, இப்போ லெஜிஸ்லேச்சரில் வந்து ஜுடிஷியல் ரிவ்யூனா என்னென்னா ஒரு ஜுடிஷியரி வந்து அதை ரிவ்யூ பண்ணுறது, ஓகேங்களா? நீதித்துறை வந்து அதை ரிவ்யூ பண்ணுறாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு பாராளுமன்றம் வந்து ஒரு சட்டத்தை கிரியேட் பண்ணிடுறாங்க. ஆனால் அந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மக்களோட ஒரு சிட்டி குடிமகனோட அடிப்படை உரிமையை வந்து பாதிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதை வந்து ஜுடிஷியரி வந்து அதை செக் பண்ணும். செக் பண்ணி ஓகே அது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பாதிக்கப்படுதா இல்லை ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து பாதிக்கப்படலையான்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்துட்டு அது முக்கியமான சில ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பாதிச்சிச்சு அப்படின்னா பேசிக் ஸ்ட்ரக்சர்ன்பாங்க. அந்த பேசிக் ஸ்ட்ரக்சரில் ஏதாச்சும் பாதிச்சிச்சுன்னா ஜுடிஷியரி என்ன பண்ணுவாங்க, ஓகே இந்த சட்டம் வந்து மக்களுக்கு எதிராக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த சட்டத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி அதை என்ன பண்ணிவிடுவாங்க, ஸ்கிராப் பண்ணிவிடுவாங்க, ஓகேங்களா? இதை தான் நம்ம வந்து ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ஓகேங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில நிறையா இருக்கும். நம்ம போக போக அந்த கிளாஸில் நம்ம பார்ப்போம் ஜுடிஷியல் ரிவ்யூ வேறு எங்கெங்கெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஸ்பீக்கர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஆன்டி டிஃபெக்ஷன்லால் வந்து ஒரு எம்பியோ எம்எல்ஏ வந்து தகுதி நீக்கம் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ வந்து ஜுடிஷியரி வந்து செக் பண்ணும். ஓகே வந்து உண்மையிலே கரெக்டான ப்ரொசீஜரில் தான் இவங்க வந்து அந்த எம்பி எம்எல்சி வந்து இது பண்ணியிருக்காங்களா, தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து ஜுடிஷியல் ரிவ்யூவில் வரும். இது நம்ம போக போக என்ன சொல்லலாம்னா ஃப்யூச்சர் கிளாஸஸில் பார்ப்போம், ஓகேங்களா? ஜுடிஷியல் ரிவ்யூ ஜுடிஷியரி படிக்கிறப்ப இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் படிக்கிறப்பையும் இதை பற்றி பார்ப்போம். அடுத்த சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா directive principle of state policy, ஓகேங்களா? Directive principle of state policy, அரசின் வழிகாட்டு நெறிகள். அதாவது இதை நம்ம கான்ஸ்டியூஷனில் எங்கே இருக்குன்னா பார்ட் 4ல் இருக்குது. பார்ட் 4ல் இருக்குது. நம்ம இதை எங்கேருந்து இந்த directive principle of state policy எங்கேருந்து அயர்லாந்தை பார்த்து நம்ம காப்பி பண்ணி எடுத்திருப்போம். என்னென்னா இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்பாங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்னா ஒரு கவர்மெண்ட், ஒரு நாடு, எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இவங்கெல்லாம் எப்படி வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ணணும், எதை நோக்கி நம்ம பயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க, ஓகேங்களா? அதை தான் இந்த டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசியில் பேசியிருந்திருப்பாங்க. இதை வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் கூட நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? எப்படின்னா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க கான்ஸ்டியூஷனில், இப்படி தான் இந்த நம்ம நாடு ஃப்யூச்சரில் நம்ம வந்து இந்த நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் லிஸ்ட்டெல்லாம் பேசியிருப்பாங்க. அதை தான் இந்த directive principle of state policy அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்ட் 4ல் இருக்கும். நம்ம எங்கேருந்து எடுத்துருப்போம்னா அயர்லாந்துலேருந்து நம்ம இந்த விஷயத்தை நம்ம எடுத்திருப்போம். இவர் அம்பேத்கர் என்ன சொல்லுவார்னா, fundamental rights and DPSP is the philosophical and soul of the Indian constitution அப்படின்னு சொல்லுவார். இல்லை, philosophical and soul of Indian constitution. ஏன்னா இந்த ஃபண்டமெண்டல் அடிப்படை உரிமையும் இந்த அரசின் வழிகாட்டு நெறிகள் ரெண்டும் தான் அந்த கான்ஸ்டியூஷனில் வந்து தத்துவமாக, தென் சோல், இதுதான் சோல், இதை வச்சு தான் மீதி எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்திருப்பார். ஸோ இதுதான் வந்து டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசியோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ ஒரு ரிவ்யூ பார்ப்போம். இண்டிபெண்ட் அண்ட் இன்டெகிரேட்டட் ஜுடிஷியரியாக இருக்கும். தென் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பார்த்தோம், அடிப்படை உரிமைகள் பார்ட் 3 எங்கேருந்து எடுத்துகிட்டு போனால் அமெரிக்காட்டேருந்து பார்த்து எடுத்துருந்துருப்போம். தென் அதில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் டு ஈக்குவாலிட்டின்னு இருக்குது, ரைட் அகேன்ஸ்ட் எக்ஸ்ப்ளாய்டேஷன் இருக்குது, then right to freedom, then cultural and educational rights and constitutional remedies, அந்த right to freedom of religion, அந்த மாதிரி ஒரு 5-6 சப்டாபிக் பார்த்தோம். தென் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்னால் என்னென்னு பார்த்தோம். ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து பார்ட் 4 ஏல இருக்குது. அதை எந்த கமிட்டி சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணியிருந்திருப்பாங்கன்னா சரண் சிங் கமிட்டி தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க 1976. ஒரிஜினலாக இந்த கான்ஸ்டியூஷனில் வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்னு ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. 1976 தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை வந்து இன்க்ளூட் பண்ணியிருந்திருப்பாங்க, ஓகேங்களா? சரண் சிங் கமிட்டி சொல்லி 42nd amendment ஆக்டில் அதை இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில் என்னென்ன இருக்குன்னா, எப்படி நம்ம வந்து கவர்மெண்ட்டிட்ட வந்து மக்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி மக்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ணணும், நாட்டுக்கு இந்தியாவுக்கு ஒரு விஷயம் பண்ணணும். என்னென்ன சில விஷயங்கள்னா ஒரு லிஸ்ட் ஆஃப் டியூட்டிஸ் இருக்குது. அதாவது தேசிய சின்னங்களை வந்து மதிக்கணும், தேசிய சின்னங்களை பாதுகாக்கணும், கவர்மெண்ட்டோட ப்ராப்பர்ட்டியை பாதுகாக்கணும், ஸோ அதே மாதிரி எஜுகேஷன்ஸுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 டியூட்டி இருக்குது, ஓகேங்களா? அந்த 10 டியூட்டியை வந்து அதில் சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? தென் ஃபெடரல் ஆர் யூனிட்டரி, யூனிட்டரினா ஒற்றை, ஓகேங்களா? சென்ட்ரல் மட்டும்தான் இருந்துச்சுன்னா அது யூனிட்டரி. சென்ட்ருக்கும் ஸ்டேட்டுக்கும் பவர் பிரிஞ்சிருந்தால் அதுக்கு வந்து ஃபெடரல், ஓகேங்களா? அடுத்தது parliamentary supremacy with judicial review. அதுக்கப்புறம் directive principle of state policy, இது பார்த்துட்டோம், ஓகேங்களா? இதுதான் நம்மளோட கான்ஸ்டியூஷனில் சில சிறப்பம்சங்கள். தென் வேற என்ன பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் கான்ஸ்டியூஷன், அரசியலமைப்பின் வகைகள், ரிட்டன் கான்ஸ்டியூஷன், அன்ரிட்டன் கான்ஸ்டியூஷன். நம்ம கான்ஸ்டியூஷன் பார்த்தீங்கன்னா ரிட்டன் கான்ஸ்டியூஷன் தான், ஓகேங்களா? நம்ம ஃபாலோ பண்ணுறது வந்து இந்தியா ஃபாலோ பண்ணுறது ரிட்டன் கான்ஸ்டியூஷன் தான். பட் ஆனால் அன்ரிட்டன் கான்ஸ்டியூஷன்லாம் பார்த்தீங்கன்னா கன்வென்ஷனலாக ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து யூகேயில் நடக்கிறது. கன்வென்ஷனாக பல ஆண்டு காலமாக ஒரு விஷயத்த வந்து அவங்க ஃபாலோ பண்ணிடுவாங்க, எழுதிலாம் வச்சிருக்க மாட்டாங்க. எழுதாமல் ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதையும் அந்த மக்கள் இது ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அதுக்கு ஒரு சில பவர் இருக்கும். ஸோ அதை தான் அன்ரிட்டன் கான்ஸ்டியூஷன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? தென் அப்புறம் வேறு பார்த்தீங்கன்னா நம்ம மொனார்க்கினா என்னென்னு பார்த்தோம், லாஸ்ட் செஷன் பார்த்தோம். மொனார்க்கினா என்ன? மன்னர் ஆட்சி. தென் டிக்டேட்டர்ஷிப்னா என்னன்னா ஒரு சர்வாதிகார ஆட்சி. எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்னா ஹிட்லர், முசோலினி அது மாதிரி பேசலாம். தென் கம்யூனிசம். கம்யூனிசம்ன்றது சோசியலிஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் இருக்குல்ல, சோசியலிஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டோட எக்ஸ்ட்ரீம் வெர்ஷன் தான் கம்யூனிசம், ஓகேங்களா? ரெண்டுமே சோசியலிசமும் கம்யூனிசமும் கிட்டத்தட்ட கான்செப்ட் வைஸ் சேமாக தான் இருக்கும். ஆனால் சோசியலிசத்தில் வந்து என்ன சொல்லேன்னா புரட்சி இருக்காது. ஆனால் அங்கே புரட்சி வெடித்து புரட்சி நடந்து அந்த கம்யூனிசம் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் நடந்திருக்கும். அங்கே ஆயுதங்கள் ஏந்தி போராடி இருப்பாங்க. ஆனால் சோசியலிஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டில் ஆயுதங்கள் இல்லாமல் போராடி இருப்பாங்க, ஓகேங்களா? இந்தியாலாம் பார்த்தீங்கன்னா சோசியலிஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் தான். பட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கு வந்து சைனா, ரஷ்யா. ரஷ்யாவில் ரஷ்ய புரட்சி நடந்திருக்கும். சைனாவில் வந்து அந்த மாவோ அந்த மாதிரி புரட்சிலாம் நடந்திருக்கும், ஓகேங்களா? ஸோ அதாவது சோசியலிசம் கம்யூனிசம் சேம் கான்செப்ட் தான். இந்த கான்செப்டோட மெயின் ஐடியாலஜி என்னென்னா, ஒரு ரிசோர்ஸ் இருந்துச்சுன்னா அதை பிரிஞ்சு எல்லாத்துக்கும் சமமாக கொடுக்கறது, இதுதான் அந்த கான்செப்டே. ஆனால் இங்கே எப்படின்னா சோசியலிசத்தில் வயலன்ஸ் இருக்காது, கம்யூனிசத்தில் வயலன்ஸ் இருக்கும், ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் தான் நம்ம பார்த்தோம். பார்லிமெண்ட்ரினா எல்லாத்துக்கும் ரெப்ரசன்டேஷன், ஒரு நம்ம வந்து எம்பி எம்எல்ஏஸை ரெப்ரசன்ட் பண்ணி இது பண்ணுறது பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட். பிரசிடென்ட்னா பிரசிடென்ட்டுக்கு வந்து அங்கே பவர் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? இங்கே பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டில் யாருக்கு பவர் அதிகமாக இருக்குன்னா prime minister plus council of ministers இருக்கும். பட் ஆனால் பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கு வந்து பிரசிடென்ட்டுக்கு மட்டும் தான் பவர் இருக்கும். Then single executive model, plural executive model. Single எக்ஸிக்யூட்டிவ்னா இப்போ அமெரிக்கா ஃபாலோ பண்ணுறதுலாம் சிங்கிள் தான், அங்கே வந்து பிரசிடென்ட் தான் பவர் அதிகம். பட் ஆனால் இங்கே இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இருக்காங்க. ஸோ அதை வந்து ப்ளூரல் எக்ஸிக்யூட்டிவ் மாடல்னு சொல்லி சொல்லலாம், ஓகேங்களா? தென் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் வேறு என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் கான்ஸ்டியூஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் சென்டர். இங்கே என்ன தான் ஃபெடரலிசம் இருந்தாலும் அதிகமாக பவர் யாருக்கு இருக்குன்னா சென்டருக்கு தான் அதிகமாக பவர் இருக்கும். அதான் உறுதியான மத்திய அரசாங்கம். Then central government control over territory, ஓகேங்களா? Then single constitution, then flexibility of the constitution, emergency provision, unequal representation of the states, ஓகேங்களா? இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் டாபிக், ஓகேங்களா? ஸோ இந்த செஷனில் வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு அம்சங்களை பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் செஷன் இதோட கண்டினியூஷன் ப்ளஸ் பிரியாம்பிள் பார்ப்போம், ஓகேங்களா? ஓகே, thank you.